அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் Rajesh Kumar எழுதிய வேர் கூட பூ பூக்கும் சிறுகதை. அந்த காலை நேர 8 மணிக்கு ஹாஸ்டல் பரபரப்பாக இருந்தது. Working women's hostel. எல்லோருமே வேலைக்கு கிளம்புகிற அவசரத்தில் இருந்தார்கள். பாத்ரூம் பிடிப்பதில் போட்டி இருந்தது. டவலை தோளில் போட்டுக்கொண்டு பேஸ்டை வாயில் நுரைத்து கொண்டு பாத்ரூம் கதவை மொய்த்திருந்தார்கள் மேக்ஸி அணிந்த ஒரு கும்பல். ஏதோ ஒரு அறையிலிருந்து முகேஷின் ஹிந்தி பாட்டு சத்தமாய் கேட்டது. சில பெண்கள் நேற்றைக்கு எடுத்த குஷ்பு புடவை பற்றியும் நெயில் பாலிஷ் விலை உயர்ந்ததை பற்றியும் முந்தா நாள் ஒருத்தன் லவ் லெட்டர் தந்தது பற்றியும் தீவிரமாய் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். மைதிலிக்கு கடைசி நேரத்தில் பரபரப்பாய் ஆபீஸுக்கு கிளம்புவது பிடிக்காது. காலையில் 5:30க்கெல்லாம் எழுந்து விடுவாள். 6 மணிக்கெல்லாம் குளித்து சரியா 8 மணிக்கு ரூமை விட்டு வெளியே வந்து விடுவாள். இந்த நாவலில் அறிமுகமாகிற நிமிஷம் இந்து மகா சமுத்திர நிறத்தில் புடவை சுற்றி இருந்தாள். அதற்கு மேட்சாக வளையல்கள் கலகலத்தன. அளவெடுத்து பொருத்தின மாதிரி சீரான பல்வரிசை. மாதுளை நிறத்தில் ஈர்களும் உதடுகளும் சிரிக்கும் போது அசத்தின. மைதிலி வராந்தாவை கடந்து படிகளில் இறங்கி கீழே வந்தாள். ரிசப்ஷனிஸ்ட் ரோசி வந்து இணைந்து கொண்டாள். ரோசி புடவை கட்டுவது மேற்கில் சூரியன் உதிப்பதற்கு இணையான சமாச்சாரம். இந்த நிமிஷம் கூட பனியனும் மிடியுமாய் இருந்தாள். மிடிக்கு கீழே வாழைத்தண்டு கால்கள். Good morning Mythili. Good morning. Hostel fees கட்டிட்டியா? ரோசி கேட்டாள். கட்டிட்டேன். மெஸ் ஃபீஸையும் கட்டிட்டு நேத்திக்கு தான் ஊருக்கு பணம் அனுப்பினேன். உன்கிட்ட கடன் வாங்கி ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டலாம்னு இருந்தேன். ஏண்டி முள்ளங்கி பத்த மாதிரி மாசம் மாசமா சம்பளம் வாங்குறியே, அதையெல்லாம் என்ன பண்ற? போன மாசம் கொஞ்சம் செலவு அதிகம் மைதிலி. ஒண்டி கட்டை, உனக்கு அப்படி என்ன செலவு? கிரிக்கெட்ல இந்தியா ஜெயிக்குமா ஜெயிக்காதான் பந்தயம் கட்டி தோத்துட்டேன். பார்ட்டி தர வேண்டியதா போச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ்கா? ம், நினைச்சேன். சாதாரண பார்ட்டியா இருந்திருக்காதே. கொஞ்சம் ஸ்காட்ச், கொஞ்சம் ரம், அப்புறம் பீர், கோழி, மீன். ஏண்டி இப்படி குடிச்சு கெட்டு போற? சேச்சே, நீ நினைக்கிற மாதிரி குடிச்சிட்டு ஆடலாம் மாட்டேன். டீசெண்டான குடிகாரி நான். குடிக்கிறதுல டீசென்ட் வேறா? பசங்களோட பழகிட்டு அவங்களுக்கு செலவு வைக்கிற பொண்ணுங்க நம்ம ஹாஸ்டல்ல நிறைய பேர் இருக்காங்க. நீ என்னடானா சம்பாதிக்கிற காசை அவங்களுக்காக தொலைச்சிட்டு ஃபீஸுக்கு என்கிட்ட கடன் கேட்கிற? ரோசி சட்டென ஞாபகம் வந்தவளாய் மைதிலியை பார்த்து கேட்டாள். என்னாச்சி உன்னோட ரோமியோ? முறைத்தாள். என்னோட ரோமியோவா? ஆமா, உன் பின்னால ஒருத்தன் சுத்தினா அவன் உன்னோட ரோமியோ தான். நான் அந்த ஆளை திரும்பி கூட பார்க்க மாட்டேன். எனக்கு இப்படி பின்னாடி அலையிறது, பார்க்கில் பீச்சில் காதலிக்கிறது இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. பேசிக்கொண்டே வந்ததில் பஸ் ஸ்டாப் வந்திருந்தது. ஆஃபீஸ் போகும் சின்ன கும்பல் அடிக்கடி வாட்சை பார்த்தபடி காத்திருந்தது. ஒரு தெரு பிச்சைக்காரன் அந்நேரத்துக்கே கலெக்ஷனை ஆரம்பித்திருந்தான்.
சில பெண்கள் போகிற அவசரத்திலும் மறக்காமல் ஒரு முழம் பூவை வாங்கி பின்னால் சொருகிக் கொண்டார்கள். ஆட்டோ ஒன்று இவர்களில் யாராவது ஒருத்தியாவது வரமாட்டாளா என்று ஏக்கமாய் பார்த்து கொண்டு நின்றிருந்தது. சற்று தள்ளி மைதிலியும் ரோசியும் நின்றார்கள். ரோசி சுற்றுமுற்றும் பார்த்தாள். கும்பலுக்கிடையில் துழாவினாள். உன்னோட ஆள் இன்னும் வரலை. மறுபடி மறுபடி என்னோட ஆள்னு சொல்லாதே. பேர் தெரியாது, வேற எப்படி கூப்பிடுறதாம்? உன் ஆள்னு வேணா சொல்லிக்க. அபச்சாரம் அபச்சாரம். அது எப்படி சொல்ல முடியும்? அவன் அப்படி இப்படி என்னையும் சைட் அடிச்சா கூட நம்ம ஆள்னு சொல்லிக்கலாம். அவன் தெய்வீகமா உன்னை மட்டும் தானே பார்க்கிறான். பஸ் ஸ்டாண்ட்ல வந்து சைட் அடிக்கிறதுல தெய்வீகம் என்ன வாழுது? நான் பல பசங்களை பார்த்திருக்கிறேன். மூஞ்சியை பார்த்தாலே சொல்லிவிடுவேன். நல்ல வண்டி மைதிலி, வேணும்னா ஜீசஸ் முன்னாடி சத்தியம் பண்ணி தரேன். உன்னோட பஸ் வந்துருச்சு, நீ கிளம்பு. ரோசி பேகை தோளில் மாட்டிக்கொண்டு வந்து நின்ற பஸ்ஸின் படிக்கட்டை மொய்த்த ஜனங்களோடு கலந்தாள். கண்டக்டரின் டபுள் விசிலை வாங்கி கொண்டு ஏராளமான கரும்புகையை பஸ் ஸ்டாப்பில் துப்பிவிட்டு போனது பஸ். இப்பொழுது பஸ் ஸ்டாப்பில் ஒன்றிரண்டு பேர்களே இருந்தார்கள். ஹலோ மைதிலி குரல் கேட்டதும் அன்னிச்சையை திரும்பிவிட்டாள். அவன் நின்றிருந்தான். புன்னகைத்தான். முன் நெற்றியில் விழுந்த முடிக்கற்றை அவனுக்கு அழகாக இருந்தது. கோடு போட்ட காட்டன் பாலியஸ்டரில் ஷர்ட்டும் சியாராம் ஃபேண்ட்டும் அவனுடைய பர்சனாலிட்டியை சில சதவீதம் அதிகரித்திருந்தன. ஷர்ட்டின் மேல் பட்டன் திறந்திருக்க உள்ளே தங்கச் செயின் ஊசலாடியது. மைதிலி முகத்தை திருப்பிக் கொண்டாள். இன்னைக்கு நீ 5 நிமிஷம் லேட்னு நினைக்கிறேன். மைதிலி மௌனித்தாள். எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறியே, மௌனம் சம்மதம்னு எடுத்துக்கவா? மைதிலி திரும்பினாள். இங்கே பாருங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்கலை. தினமும் என் பின்னாடி அலைஞ்சுக்கிட்டு வழிஞ்சு நிற்கிறதுக்கு மகா அசிங்கம். இப்படி அலையிற நேரத்தில் வேற உருப்படியான வேலை இருந்தா பாருங்க. அவள் போக வேண்டிய பஸ் இரைச்சலோடு வந்து நிற்க அவனை திரும்பி கூட பார்க்காமல் விடுவிடு என போய் பஸ்ஸில் ஏறிக்கொண்டாள் மைதிலி. லேடிஸ் பிரிட்ஜ் ரோட்டில் மைதிலியின் ஆபீஸ் இருந்தது. 4 மாடி கட்டிடம். பணத்தை தின்ற கிரானைட் கற்கள் ஆபீஸின் முகப்பில் பதிந்திருந்தன. ஆட்டோ சாம் லிமிடெட் என்ற பித்தளை எழுத்துக்கள் வெயிலில் மஞ்சளாய் மின்னியது. மைதிலி லிப்டுக்குள் நுழைந்தாள். சிலர் பரிச்சயமாய் புன்னகைத்தார்கள். லிப்ட் 3வது ஃப்ளோரை அடைந்ததும் வெளியே வந்து வராந்தாவில் நடந்தாள். சில ஜன்னல்களை கடந்ததும் அவளுடைய செக்ஷன் வந்தது. நுழைந்ததும் வலப்புறம் இருந்த சீனியர் அக்கவுண்டன்ட்டுக்கு குட் மார்னிங் சொல்லிவிட்டு அவளுடைய இருக்கையை அடைந்தாள். பையை சுவர் ஆணியில் மாட்டிவிட்டு ஃபைலை எடுத்து வைத்தாள். பிரித்து முதல் பக்கத்தை புரட்டினாள். அதே வினாடி மைதிலி, சீனியர் அக்கவுண்டன்ட் கூப்பிட்டார். நிமிர்ந்தாள் சட்டென்று. என்ன சார்? மேஜையில் கவிழ்ந்திருந்த போன் ரிசீவரை கை காட்டினார். உனக்கு போன். யார் சார்? நான் கேட்கலை. மைதிலி மனசுக்குள் எரிச்சலானாள். அவனாகத்தான் இருக்க வேண்டும்.
ரிசீவரை காதில் வைத்து ஹலோ என்றாள். நான் தான் குரு பிரசாத். அவனேதான். எரிச்சலோடு ரிசீவரை சாத்த முயன்றாள். ப்ளீஸ் மைதிலி, வழக்கம் போல ரிசீவரை கீழே வச்சிடாதே. பஸ் ஸ்டாப்பில் சொன்னது உரைக்கலையா உங்களுக்கு? உரைச்சது, அதனால தான் சூட்டோட உனக்கு பதில் சொல்லணும்னு ஃபோன் பண்ணினேன். இது ஆஃபீஸ் டைம். ஆஃபீஸ் டயத்தில் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு தர்றது ரொம்ப அநாகரிகமான விஷயம், அதையும் தெரிஞ்சுக்குங்க. பஸ் ஸ்டாப்பில் வந்து பேசினாலும் முகத்தை திருப்பிக்கிற. ஆஃபீஸ் டயத்தில் ஃபோன் பண்ணினா இப்படி ஒரு காரணத்தை சொல்கிற. உன்கிட்ட எப்போ நான் பேசுறது? அதுக்கு அவசியம் இல்லை மைதிலி. அவன் குரல் கொடுத்து கொண்டிருக்கும் போதே மைதிலி லொட்டென்று ரிசீவரை வைத்தாள். அவளுடைய முகத்தை பார்த்து சீனியர் அக்கௌண்டன்ட் கேட்டார், என்னம்மா ரோமியோ தெரிந்தவரா? இந்த ஆள் தொல்லை தாங்க முடியல சார். இனிமே எனக்கு ஃபோன் வந்தா பேரை கேளுங்க. குரு பிரசாத்னு சொன்னா லைனை கட் பண்ணிடுங்க. யார் இந்த குரு பிரசாத்? எனக்கும் தெரியாது சார். ரொம்ப தொந்தரவா இருந்தா ஆஃபீஸுக்கு வர சொல்லு, நான் கண்டிச்சு அனுப்புறேன். அந்த ஆளை எதுக்கு சார் ஆஃபீஸ் வரைக்கும் வர விடணும்? சரி, அடுத்த தடவை அவன் ஃபோன் பண்ணினா ரிசீவரையாவது என்கிட்ட கொடு, லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறேன். மைதிலி புன்னாயித்து கொண்டே தன் இருக்கைக்கு திரும்பினாள். அரை மணி நேரம் கழிந்தபோது அசிஸ்டன்ட் மேனேஜர் இன்டர்காமில் கூப்பிட்டார். Mythili, good morning sir. Good morning. Visvesvaraya group கம்பெனியின் பர்ச்சேஸ் ஃபைலை எடுத்துக்கிட்டு என் ரூமுக்கு வாமா. 93ல் புது ஃபைல் ஓப்பன் பண்ணியிருக்கு, அது மட்டும் போதுமா சார்? 92 மார்ச்சிலிருந்து பர்ச்சேஸ் டீட்டெயில்ஸ் வேணும். இதோ வந்துட்டேன் சார். அலமாரியில் இன்டெக்ஸ் பார்த்து அந்த ஃபைலை எடுத்தாள். மேஜை டிராயரை சாத்திவிட்டு எழுந்தாள். கண்ணாடி கதவுக்கு உள்ளே அசிஸ்டன்ட் மேனேஜர் A2 கிளார்க்கிடம் ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் தருவது மௌன அசைவுகளாய் தெரிந்தது. ஆட்காட்டி விரலை மடக்கி லேசாய் தட்டினாள் Mythili. Excuse me sir, come in. சாவி துவாரம் வழியே அசிஸ்டன்ட் மேனேஜரின் குரல் சன்னமாய் வெளிப்பட்டது. உள்ளே சென்றாள் மைதிலி. அவர் கேட்ட ஃபைல்களை நீட்டினாள். அசிஸ்டன்ட் மேனேஜர் பாசி நிறத்தில் சஃபாரி அணிந்திருந்தார். அநேகமாய் 40 வயதை கடந்து கொண்டிருந்தார். அடர்த்தியான தலைமுடி அவருக்கு இருந்த சொற்ப வழுக்கையை வெளிக்காட்டாமல் மறைத்து கொண்டது. மைதிலி தந்த ஃபைல்களை சரிபார்த்தவர் நிமிர்ந்தார். ஃபைல்ஸ் எடுத்துட்டு காருக்கு போமா. 11 மணிக்கு விஸ்வேஸ்வர ஐயா குரூப் கஸ்டமர் மீட் நடத்துகிறாங்க. நம்ம கம்பெனியை ரெப்ரசன்ட் பண்ண நானும் நீயும் போகிறோம். Yes sir. தலையசைத்து விட்டு அந்த அறையிலிருந்து வெளியேறினாள். மீட்டிங் என்றதும் சற்று யோசனை செய்து ஒருவேளை தேவைப்படலாம் என்று தோன்றிய இதர விவரங்களையும் ஃபைல்களையும் எடுத்துக்கொண்டாள். சீனியர் அக்கவுண்டிடம் விஷயத்தை சொல்லிவிட்டு வராந்தாவுக்கு வந்து லிஃப்டில் புகுந்தாள். லிஃப்ட் ஆபரேட்டர் கேட்டான், என்னம்மா சீக்கிரம் கிளம்பிட்டீங்க? மீட்டிங்.
கிரவுண்ட் ஃப்ளோருக்கு பட்டனை தட்டினான். ஊஞ்சலாடிக்கொண்டே லிஃப்ட் கீழே செல்ல துவங்கியது. பச்சை எண்கள் ஒவ்வொன்றாய் குறைந்து கொண்டே வந்து ஜி என்று மிளிர்ந்தது. போர்டிகோ படிகளில் இறங்கி பார்க்கிங்கில் இருந்த அசிஸ்டன்ட் மேனேஜரின் காரில் சென்று அமர்ந்தாள். 5 நிமிடங்கள் கழித்து ஏஎம் வந்து சேர்ந்தார். வழக்கமாய் அவரே தான் காரை ஓட்டுவார். இக்னிஷனை உசுப்பி கியரை மாற்றினார். காம்பவுண்டை கடந்து சாலையில் கலந்தது கார். அவளிடம் திரும்பினார் ஏஎம். உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேம்மா, போன வாரம் நீ 2 நாள் லீவ்ல இருந்த அன்னைக்கு உன்னை பார்க்க உன்னோட உட்பி வந்திருந்தார். அவர் அப்படி சொன்னதும் திடுக்கிட்டு போய் திரும்பினாள். உட்பியா? என்னம்மா ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்கிற? அவர் பேர் கூட குரு பிரசாத்தோ என்னவோ சொன்ன மாதிரி ஞாபகம். உன்னை பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாராம். இன்னும் கல்யாண தேதியை முடிவு செய்யாததால் மைதிலி எதுவும் சொல்லியிருக்க மாட்டாள்னு சொன்னார். எவ்வளவு தைரியம்! ஏஎம் ஸ்டேரிங்கை வளைத்து கொண்டே தொடர்ந்தார். ஒருத்தரோட 2 நிமிஷம் பேசினா போதும், அவங்கள பத்தி என்னால புரிஞ்சுக்க முடியும். உன்னோட உட்பி கூட ஒரு 5 நிமிஷம் பேசினேன். He is a gem of character. உனக்கு எல்லா விதத்திலும் பொருத்தமானவர் தாம்மா. நீ லீவ் முடிஞ்சு வந்ததுமே சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். ஆஃபீஸ் அறிவறையில் மற்ற விஷயங்கள் எதுவுமே ஞாபகத்தில் இருக்கிறதில்லை. இப்போ உன்கிட்ட ஃப்ரீயாக பேச சந்தர்ப்பம் கிடைச்சது தான் நினைவுக்கு வந்தது. Anyhow my advance congratulation. Mythili அவஸ்தையுடன் அவரிடம் சொன்னாள். சார், அந்த ஆள் உங்களை நல்லா ஏமாத்தி இருக்கார். அத்தனையும் பொய். என்னை யாரும் இதுவரைக்கும் பொண்ணு பார்த்துட்டு போகலை சொன்ன மைதிலியை நம்ப முடியாமல் ஆச்சரியத்துடன் பார்த்தார் ஏஎம். அந்த சினி காம்ப்ளெக்ஸின் போர்டிகோவில் எக்கச்சக்க மனித தலைகள். 3 தியேட்டர்களிலும் ஹவுஸ்ஃபுல் என்று சைன்போர்டு விளக்கு எரிந்தது. பிளாக்கில் டிக்கெட் விற்கும் ஆசாமிகள் தான் அந்த ஜனத்திரளில் விஐபிகள் ஆக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களைச் சுற்றி ஒரு கூட்டமே அலைந்தது. பிளாக்கில் டிக்கெட் வாங்க மனம் இல்லாதவர்கள் அல்லது பணம் இல்லாதவர்கள் நட்பாசையுடன் ஒரு முறை கவுண்டரை பார்த்துவிட்டு இடத்தை காலி செய்து கொண்டிருந்தார்கள். ரசிகர் நற்பணி மன்றம் என்று பேனர் மாட்டியிருந்த பந்தலுக்கு கீழே வந்து நின்றது அந்த ஆட்டோ. சார்ஜை கொடுத்துவிட்டு இறங்கினார்கள் மைதிலியும் ரோசியும். கூட்டத்தை பார்த்து மலைத்து போனாள் மைதிலி. என்னடி இவ்வளவு கூட்டம்? இவ்வளவு கூட்டத்தில் டிக்கெட்டை வாங்கி படம் பார்த்தா தான் சினிமா பார்த்த மாதிரி இருக்கும். உன்னோட டேஸ்டே தனிதான். இவ்வளவு கூட்டத்தில் டிக்கெட் வாங்கணும்னா நாம குறைந்தது 1 மணி நேரம் முன்னால வந்திருக்கணும். என்னவோ ரிசர்வேஷன் பண்ணி வச்ச மாதிரி இப்ப வந்து ஆட்டோவில் இறங்குறோம். ரோசி சிரித்தாள். ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டா டிக்கெட் தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம் இல்லை. நான் உனக்கு டிக்கெட் வாங்கி தரேன். மைதிலி பிளாக்கில் டிக்கெட்டை வாங்கும் கும்பலை பார்த்துவிட்டு கேட்டாள். பிளாக்ல வாங்க போறியா? 10 ரூபாய் டிக்கெட்டை 50 ரூபாய்க்கு தள்ளிட்டு இருக்கான். ரோசி அலட்சியமாய் சிரித்தாள். நான் பிளாக்ல சினிமா டிக்கெட் வாங்கினதா சரித்திரமே இல்லை. நமக்கு டிக்கெட்டை தாரை வார்க்கிறதுக்காகவே எவனாவது இளிச்சவாயன் பிறந்திருப்பான். ஏய் ரோசி, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. அல்ப விஷயம், இதுக்கு போய் ஏன் டென்ஷனா?
நாம ஓசியில டிக்கெட் வாங்குறோம், டிக்கெட்டுக்கு உண்டான காசை கொடுத்துடலாம் சொன்ன ரோசி அந்த இடம் முழுக்க பார்வையை சுழற்றினாள். நண்பர்களுக்காக காத்திருந்த சிலரிடம் கூச்சப்படாமல் எஸ்கியூஸ் மீ, எக்ஸ்ட்ரா டிக்கெட்ஸ் இருக்கா என்று விசாரித்தாள். இந்த ரோசிக்குத்தான் எவ்வளவு தைரியம் என்று வியந்து கொண்டிருந்த போது, ஹலோ மைதிலி, பழக்கப்பட்ட குரல். திரும்பி பார்த்த ரோசி அவசரமாய் மைதிலியிடம் கிசுகிசுத்தாள். ஏய், உன்னோட ஆளுடி. குரு பிரசாத் புன்னகையுடன் அவளை பார்த்தான். நான் உன்னை இங்கே ஒரு பர்சன் கூட எதிர்பார்க்கலை. மைதிலி வேறு பக்கம் பார்த்தாள். ரோசி மைதிலியை தட்டினாள். ஏய், என்னடி இப்படி முகத்தை திருப்பிக்கிற? உன்கிட்ட தான் பேசுறார், ஃபார்மாலிட்டிக்காவது ஏதாவது பேசு. முன்பின் தெரியாதவங்க கிட்ட நான் பேசுறதில்லை சொல்லிவிட்டு சற்று தள்ளி போய் நின்று கொண்டாள் மைதிலி. ரோசி புன்னகைத்து அவனிடம் திரும்பினாள். அவ கொஞ்சம் ரஃப் டைப் தெரியும், மைதிலியை பத்தி எனக்கு தெரியும். அப்புறம் ஏன் சார் விடாம அவ பின்னாடி அலையறீங்க? என்னைக்காவது அவ என்னை புரிஞ்சுக்குவா, மனசு மாறுவாள்னு எதிர்பார்க்கிறேன். எனக்கு அப்படி தோணலை. அவன் சிரித்தான். அதான் சொன்னேனே, மைதிலியை பத்தி எனக்கு தெரியும். கண்டிப்பா அவ மாறி ஒரு நாள் என்னை ஏத்துக்குவா. உங்களுக்கு தன்னம்பிக்கை ஜாஸ்தி தான் சார், சிரித்தாள் ரோசி. டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருக்கீங்களா? தலையாட்டினாள் ரோசி. இல்லை, இவ்வளவு கூட்டம் இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கலை. அடடா, என்கிட்ட 2 ரிசர்வ் டிக்கெட்ஸ் இருக்கு. என் ஃப்ரெண்ட் வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நான் இன்னொரு நாள் கூட வந்து சினிமாவை பார்த்துக்கலாம். If you don't mind, இந்த டிக்கெட்ஸை நீங்கள் 2 பேரும் யூஸ் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட் இந்நேரம் அவன் வந்திருக்கணும், இன்னும் வரலை. இவ்வளவு நேரத்துக்கு அப்புறம் வரமாட்டான்னு நினைக்கிறேன். ரோசி சட்டுன்னு சொன்னாள். நான் ரூமுக்கு போறேன், நீங்களும் மைதிலியும் சினிமா பாருங்க. குரு பிரசாந்த் சிரித்தான். என் முகத்தை கூட திரும்பி பார்க்காதவ என் கூட ஒன்னா உட்கார்ந்து சினிமா பார்ப்பான்னு நினைக்கிறீங்களா? நான் பார்க்க வைக்கிறேன். அந்த டிக்கெட்ஸ் இப்படி கொடுங்க. மைதிலியின் அருகே போய் கையை பற்றினாள் ரோசி. மைதிலி, அவர்கிட்ட 2 டிக்கெட் இருக்கு, நமக்கு தரேன்னு சொன்னார். ரொம்ப பெருந்தன்மைதான். என் பங்குக்கு நானும் பெருந்தன்மையை காட்ட வேண்டாமா? அந்த டிக்கெட்டில் நீயும் அவரும் படம் பாருங்க, நான் ரூமுக்கு போறேன். நான்சென்ஸ். இது என்னோட ரிக்வெஸ்ட், அட்வைஸ் அல்லது ஸ்ட்ரிக்ட் ஆர்டர், எப்படி வேணா வச்சுக்க. அவர் உன் மேலே எவ்வளவு ஆசை வச்சிருக்கார் தெரியுமா? சரி, அந்த டிக்கெட்ஸை கொடு. நீ சம்மதிப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. Thank you very much. Sorry Rosie, இந்த விஷயத்தில் நீ மட்டும் இல்லை, வேற யார் சொன்னாலும் நான் அசைஞ்சு கொடுக்க தயாரா இல்லை. சொல்லிக்கொண்டே அந்த 2 சினிமா டிக்கெட்டுகளையும் 2ஆய் 4ஆய் 8ஆய் கிழிக்க ஆரம்பித்தாள் மைதிலி.
ஆபீஸ் டைம் முடித்து அலுவலர்கள் கலைய ஆரம்பித்தார்கள். மைதிலி மேஜை டிராயரை சாத்திவிட்டு எழுந்தாள். பாத்ரூம் வாஷ் பேஷனில் காலையிலிருந்து வேலை பார்த்த களைப்பை முகத்தில் தண்ணீர் தெளித்து களைத்துவிட்டு டவலால் ஊற்றி எடுத்தாள். கர்ச்சிஃபில் இருந்த பவுடரை சின்ன கண்ணாடி பார்த்து பூசிக்கொண்டாள். ஸ்டிக்கர் பொட்டை மீண்டும் சரியாக பொருத்தி கொண்டு ஹேண்ட்பேக்கை தோளில் மாட்டிக்கொண்டாள். வரேன் சார். தலையாட்டிய சீனியர் அக்கவுண்டன்ட் மூக்கு கண்ணாடி வழியே பார்த்து சிரித்தார். லிப்டில் கீழ்த்தளம் வந்து வாசலை கடந்தாள். பிளாட்பாரத்தில் நடந்து சிக்னலுக்கு இடப்புறம் திரும்ப பஸ் ஷெல்டர் வந்தது. பஸ்ஸுக்காக நிறைய பேர் காத்திருந்தார்கள். பஸ் ஸ்டாப்பை பார்த்ததுமே மைதிலிக்கு குருபிரசாத்தின் ஞாபகம் வந்தது. காலையில் தவறாமல் ஹாஸ்டல் பஸ் ஸ்டாப்பிற்கு வந்து விடுகிறான். சாயந்தரம் இந்த ஸ்டாப்பிங்கில் நின்றிருப்பான். கோபமாய் சொல்லி பார்த்து விட்டாள், பணிவாக சொல்லி பார்த்து விட்டாள், சில சமயம் அவமானப்படுத்தி விட்டாள். அவனை எப்படி தவிர்ப்பதென்றே தெரியவில்லை. எல்லாவற்றுக்கும் அவனுடைய ஒரே பதில், நான் உன்னை காதலிக்கிறேன், நீயும் என்னை காதலிக்க வேண்டும். கோபமாகவோ வருத்தமாகவோ வரும் பதில் இல்லை, புன்னகையுடன் வரும் பதில். புன்னகைக்கு முன்னே பல சமயங்களில் எதிர்த்தும் பேச திராணியற்று போயிருக்கிறாள் மைதிலி. குட் ஈவினிங் குரல் கேட்டதும் யோசனை கலைந்து போய் நிமிர்ந்தாள். குரு பிரசாத் புத்தம் புது ஸ்கூட்டரில் வந்திருந்தான். ஸ்கூட்டர் நல்லா இருக்கா மைதிலி? என்கிட்ட எதுக்காக கேட்குறீங்க? பில்லியன்ல உட்கார போறவ நீதானே, உனக்குத்தானே பிடிச்சிருக்கணும். பகல் கனவு காண வேண்டாம். நான் எந்த நேரத்தில் கனவு கண்டாலும் அது பலிக்கும். சண்டை போடாம பில்லியன்ல ஏறி உட்காரு. உன்னை நான் ஹாஸ்டல்ல டிராப் பண்ணிடுறேன். நீங்க செய்யறது பக்கா ரவுடித்தனம். நான் சத்தம் போட்டேனா அங்கே நிற்கிற போலீஸ் கான்ஸ்டபிள் வந்துடுவார். நான் அப்படி செய்ய விரும்பல. காரணம், நீங்க ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கீங்க, அதுக்கு மரியாதை தரேன். தயவு செஞ்சு அந்த மரியாதையை காப்பாத்திக்கிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீ என்னோட வருங்கால மனைவி. I love you. என்னை உங்களோட வருங்கால மனைவின்னு சொல்லிக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இருக்கு. நீ வேற யாரையாவது காதலிக்கிறியா? நான் யாரையும் காதலிக்கலை. அப்ப நான் உன்னை காதலிக்கிறதில் எந்த தப்பும் இல்லை. நான் யாரையும் காதலிக்கலைன்னு சொன்னது உங்களையும் சேர்த்துத்தான். அதை பத்தி I don't mind. நான் உங்களை விரும்பலை. Please leave me. Sorry. காதலுங்கிறது ஒரு சமயம் உடனேயும் வரலாம், சில சமயம் லேட்டாகவும் வரலாம். நீ ரெண்டாவது டைப்புன்னு நான் நினைக்கிறேன். நீ என்னை காதலிப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியல. என்னால் ஒன்னே ஒன்று தான் சொல்ல முடியும். தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க ப்ளீஸ். உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். மைதிலி. குரு பிரசாந்த் என்னவோ சொல்ல வர அதை லட்சியம் பண்ணாமல் அவசரமாய் ஓடிப்போய் வந்து நின்ற பஸ்ஸில் ஏறிக்கொண்டாள்.
கூட்டத்தில் கசகசத்தபடி அரை மணி நேரம் பயணம். சிரமத்துடன் படிக்கட்டுக்கு முன்னேறி இறங்க வேண்டிய ஸ்டாப்பிங்கில் இறங்கி கொண்டாள் மைதிலி. தெருமுனை ரெஸ்டாரண்டில் டீ குடித்துவிட்டு ஹாஸ்டல் ரூமுக்கு போவது அவள் வழக்கம். ரெஸ்டாரண்டில் சொற்ப கூட்டம் இருந்தது. கடைசி மேஜையில் ரோசி தெரிந்தாள். அவள் நிமிர்ந்து மலர்ந்தாள். என்ன இன்னைக்கு லேட்? 2 பஸ்ஸை விட்டுட்டு. ஏன்? குரு பிரசாந்த் ஸ்டாப்பிங்கில் வந்து ஏக தொல்லை. பேச்சு சுவாரத்தில் மெய் மறந்துட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் பின்னாடி அலைய வேண்டாம்னு அவருக்கு அட்வைஸ் பண்ணினேன். அதெல்லாம் முடியாது, பேசாம என்னை நீ காதலின்னு அவர் உனக்கு அட்வைஸ் பண்ணினாரா? ம் என்று தலையசைத்தாள் மைதிலி. போடி, எனக்கு போர் அடிக்குது. எத்தனை நாளைக்கு 2 பேரும் திருப்பி திருப்பி இதையே சொல்லிக்கிட்டு இருக்க போறீங்க? ஒரு திருப்பம் வேண்டாமா? ஒன்று நீ அவரை காதலிக்கணும், அல்லது சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு அவர் உன்னை மறந்துட்டு ஓடிடணும். அவர் அதை செஞ்சால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏண்டி அவர்கிட்ட என்ன குறைய கண்ட? அவரேன்னு இல்லை, எந்த ஆம்பளையுமே நான் காதலிக்க தயாரா இல்லை. சரி, காதலிக்க வேண்டாம், கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? கல்யாணமும் பண்ணிக்க போறதில்லை. Good joke. Joke இல்லடி, சீரியஸாக தான் சொல்கிறேன். காரணம்? இப்படி ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துக்கிட்டு அதுக்கான காரணத்தை சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் பார்த்த ஆம்பளைங்கள எல்லோருமே மோசம்னு சொல்ல போகிற. இல்லை, இந்த காரணம் இல்லைன்னா வேற ஒரு காரணம் சொல்ல போகிற. நிச்சயமாக நீ சொல்ல போகிற காரணம் கால் காசுக்கு பெறாத காரணமாகத்தான் இருக்கும். ரோசி, இதை பாரு மைதிலி, நானும் உன்ன மாதிரியே ஆம்பளைங்க மேலே ஒரு மோசமான இமேஜை வச்சிருந்தவ தான். எவனையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தவ தான். ஆனால் இப்போ மாறிட்டேன். பல ஆண்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிறேன். அவங்கள யாரோ ஒரு நல்லவனை கல்யாணம் பண்ணிப்பேன். மேரேஜ் வேண்டாம்னு சொல்றதெல்லாம் குழந்தைத்தனமான பேச்சு. சர்வர் கொண்டு வந்த பில்லை ரோசி பிடுங்கி கொண்டாள். கவுண்டரில் பணம் செலுத்திவிட்டு ஹாஸ்டலை நோக்கி நடந்தார்கள். ஹாஸ்டல் மெயின் கேட்டை கடந்து ரிசப்ஷனை கடக்கையில் ரிசப்ஷனிஸ்ட் கூப்பிட்டாள். மைதிலி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஸ்கூட்டர்ல ஒருத்தர் வந்தார், உன்னோட ரிலேட்டிவ்னு சொன்னார். மைதிலி யோசித்து கொண்டிருக்கும் போதே ரோசி அந்த பார்சலை வாங்கி கொண்டாள். குருபிரசாத் தந்துட்டு போயிருக்கார். அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். ஏய், ஏன் அந்த பார்சலை வாங்கின? வாங்காம என்ன பண்றதா? யாரோ கொண்டு வந்து தந்த பார்சலை நாம எதற்காக வாங்கணும்?
உனக்கு வந்த பார்சலை நீ தான் வாங்கிக்கணும். அவர் நேரடியாக உன் கையில் தந்திருந்தா இஷ்டமில்லைன்னு நீ திருப்பி தரலாம். ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட இந்த பார்சலை திருப்பி தர்றதால பிரயோஜனம் எதுவும் இல்லை. அவ ஒரு ஓட்டை வாய். உன்னையும் குரு பிரசாத்தையும் இணைச்சி ஹாஸ்டல் பூராகவும் அவளாகவே ஏதாவது கதை கட்டிடுவா. அப்படின்னா இந்த பார்சலை பிரிக்காம வச்சிருந்து நாளைக்கு காலையில் அவரை பஸ் ஸ்டாப்பில் பார்க்குறப்ப திருப்பி தந்துட வேண்டியதுதான். நோ நோ, பார்சலை கையில் வாங்கியாச்சு, பிரித்து பார்த்தே ஆகணும். படியேறி மைதிலியின் அறையை அடைந்தார்கள். பூட்டை விடுவித்து கொண்டு உள்ளே நுழைந்தார்கள். மைதிலி ஃபேன் சுவிட்சை தட்டிவிட்டு ஜன்னலை திறந்து வைத்தாள். ரோசி கட்டிலில் உட்கார்ந்து அந்த சின்ன செவ்வக பார்சலை பிரித்தாள். உள்ளே ஒரு புத்தகம். புத்தகத்தின் தலைப்பை பார்த்ததும் ரோசிக்கு சிரிப்பு பீறிட்டது. இந்தாடி, குரு பிரசாத் உனக்கு பொருத்தமான புத்தகத்தைத்தான் வாங்கி தந்திருக்கிறார். அவள் நீட்டிய புத்தகத்தின் மேல் மைதிலி பார்வையை போட்டாள். காதலிக்க கற்றுக்கொள்ளுங்கள்.